என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி தேர்தலில் மிகப்பெரிய அளவுல பிரதிபலிக்க போகுது. பிரதிபலிக்க போகுதுனாக்கா மிகப்பெரிய அளவுல ரீச் ஆக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இது எந்தெந்த வங்கிகளுக்கெல்லாம் பொருந்துங்கிற புதிய செய்தியை நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசுல இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது குறிப்பா வந்து கே நேரு ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதன் அடிப்படையில வந்து தூள் பறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னென்னலாம் வந்து நமக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கும், குறிப்பா நகைக்கடன் எவ்வளவு தள்ளுபடி கிடைக்குங்கிறத பல வீடியோல போட்டிருந்தாலும் இந்த வீடியோ சூப்பரா உங்ககிட்ட வந்து சென்று சேர்றதுக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்பர் நோட்டிபிகேஷனோட கூட வந்து கிடைக்கும். நண்பர்களே, எந்த கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து தெளிவா இருக்கணும். தமிழர்கள்னாவே முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஆல் இந்தியா அளவுல வந்து தமிழ்நாட்டை தான் முன்மாதிரியா கொண்டுதான் எல்லா மாநிலங்களும் செயல்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த கட்டத்துல வந்து திமுக, அதிமுக, தவெக கூடிய மூணு கட்சிகள் சேர்ந்து ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. இதன் அடிப்படையில வந்து நம்ம திமுகவை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப அரசுல இருக்கிற திமுக ஆட்சி, இந்த ஆட்சியில நகைக்கடன் தள்ளுபடி மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னா கலைஞரால துவக்கி வைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்துல அனைத்து வங்கிகளுக்குமே, குறிப்பா Indian bank, Indian Overseas bank, Canara bank, State Bank of India, Bank of Maharashtra, Bank of India, C U B கூட்டுறவு வங்கிகள், அது மட்டும் இல்லாம தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், இந்த வங்கிகளுக்கு தள்ளுபடி கொடுத்தாரு. இப்ப பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், இந்த மாதிரி கூட்டுறவு சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு ஏழை விவசாயிகளுடைய வாழ்க்கையில தரம் உயர்த்தணும்னு சொல்லிட்டு பன்னெண்டாயிரம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருந்தாரு. சோ இதனுடைய அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. ஏன்னா அவங்க அஞ்சு பவுனுக்கு மேல இருந்து நகைக்கடன் இருந்ததுனால தள்ளுபடி கிடைக்கல. இப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா மூணு சவரன் நகைக்கு கடன் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு, சூடு பறக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இன்னொரு ஏழு டு எட்டு மாசம் தான் இருக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யறதுக்கான அறிவிப்பு வரக்கூடிய சூழ்நிலை. அந்த அறிவிப்பு மத்தியில தேர்தலுக்கு தமிழ்நாடுடைய சட்டசபை தேர்தல் வருது. இதுல வந்து நாம எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து கட்சி சார்ந்த விஷயத்தை நம்ம பேசுறதுல தமிழக மக்களுக்கு எது நல்லது நடக்குமோ அதை சார்ந்து நான் பேசுவோம். அதான் தமிழக அரசு என்ன சொல்ல போறாங்களோ அதை தான் நம்ம சொல்ல போறோம். இந்த அடிப்படையில மாவட்ட செயலாளருடைய கூட்டம் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வந்து தொடங்கி இருக்குது. அதன் அடிப்படையில எம்பி எம்எல்ஏக்கள்லாம் வந்து அந்தந்த வார்டுல இருக்கக்கூடிய பூத் அமைப்பாளர்கள், இன்னும் சொல்ல வார்டு மெம்பர்ஸ், உறுப்பினர்கள் எல்லாரையும் கலந்து பேசி உறுப்பினர்களை அதிகமா சேர்க்கணும், திமுக அரசு மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கக்கூடிய மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதியை பாத்தீங்கன்னா நாலு ஆஹ் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இந்த செய்தியை நமக்கு வந்து அலன் பறக்க நமக்கு கிடைச்சிருக்கு. சுட சுட கிடைச்சிருக்குன்னா அப்படின்னு சொல்லி ஊராட்சியில இருந்து பேரூராட்சியில இருந்து நகராட்சி வரைக்கும் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம், இன்னும் வாக்காளர்களை வந்து புதிய வாக்காளர்களை அறிமுகப்படுத்துறது, சேர்க்கிறது, இன்னும் சொல்ல போனா திமுகவுடைய சாதனைகளை அவங்கள்ட்ட சொல்லி வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீட்டிங்களை சந்திக்க சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிற அடிப்படையில டிஎம்கே உடைய தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு ஏழு மாசம் தான் இருக்கு. அந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய வெற்றியை திமுக அரசு பெறுமா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு போய் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு விரக்தியில இருக்கிறாங்க. சோ முதலமைச்சர் வந்து இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் சொல்லியிருக்காரு, ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி நமக்கு கிடைச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான விண்ணப்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் இருக்கிறது ஒரு பத்து நாள்ல வந்து நமக்கு வந்து விண்ணப்பம் கொடுக்க போறாங்க. இதன் அடிப்படையில ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி எல்லாருக்குமே வந்து பணம் கிடைக்க போகுதுக்கூடிய ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறதுனால கண்டிப்பா மறுபடியும் விடியல் ஆட்சி மறுபடியும் திமுக ஆட்சி திரும்பவும் விடிய போகுது. மகளிர் விடியல் பயணத்தை முதலமைச்சர் கொடுத்தது மாதிரி மகளிருக்கான இந்த சலுகைகள், குறிப்பா வந்து மகளிருக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கறது வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு திட்டங்கள் எல்லாம் போயிட்டு இருக்குது. அதே சமயத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நண்பர்களே, அன்பு சகோதரர்களே, டிடி சேனல் சொந்தங்களே, அந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஏடிஎம்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு நம்ம கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில தான் நகைக்கடன் தள்ளுபடிக்கு நம்ம எந்தெந்த வங்கிகள்லாம் வந்து சிபாரிசு பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். குறிப்பா கலைஞர் வந்து சிபாரிசு பண்ணியிருந்தார் இல்லையா, Indian bank, Indian Overseas Bank of India, Bank of Maharashtra, Punjab National Bank, கூட்டுறவு வங்கிகள், City Union Bank, State Bank of India, எல்லா வங்கிகளுக்கும் அவர் வந்து தள்ளுபடி கொடுத்தாரு. காரண காதலே கிடையாது. ஏழு பவுன் வச்சிருந்தாலும், எட்டு பவுன் வச்சிருந்தாலும், அஞ்சு பவுன் வச்சிருந்தாலும், ஒரு கிராமம் வச்சிருந்தாலும் கூட தள்ளுபடி பண்ணினாரு. அதன் அடிப்படையில இந்த வருஷமும் இந்த தடவையும் தேர்தல் அறிக்கையில முதலமைச்சர் அஞ்சு சவரங்களுடைய டாபிக்கை நிறுத்தி மூணு சவரன் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. மூணு சவரனையும் மாத்தி எவ்வளவு நகை எங்களுக்கு இருந்தாலும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சகோதரர்கள் ஆஹ் திமுகவுடைய நலம் விரும்பிகள், திமுகவுடைய ஆஹ் என்ன சொல்ல போனா அபிமானிகள், திமுகவுடைய நேசிக்கக்கூடியவங்க அனைத்து மக்களுமே, அவங்க எதிர்கட்சியில இருக்கிறவங்களும் சரி, அதிமுக தவெகவில் இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை இருக்கட்டும், பாஜகவில் இருக்கட்டும், முஸ்லீம் எந்த கட்சியா இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லாருக்கும் வந்து ஆஹ் இவங்க வசதி படைச்சவங்க, இவங்க தகுதியானவங்க, இவங்க தகுதி இல்ல, வீடு இருக்கா, காரு இருக்கா அப்படிலாம் பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய நிர்பந்தத்தை கொடுத்திருக்காங்க. சோ இது அரசால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம பார்க்கணும். ஏன்னா அரசுக்கு ஏற்பட்ட அந்த மூணு லட்சம் கோடி கடன் வந்து மிகப்பெரிய பாரத்தை கொடுத்திருக்குது. அதிமுகவுல மூணு லட்சம் கோடியை கடனை வச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப திமுகவுல வந்து மூணு லட்சம் கோடி, மொத்தம் ஆறு லட்சம் கோடி திமுக அரசுடைய கடன்ல இப்ப வந்து தமிழ்நாடு அரசு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இந்த தேர்தல் நிலைப்பாடுகள் திரும்பவும் மூணு லட்சம் மூணு லட்சம் கோடி கடன் வாங்குமா அரசு அப்படிங்கக்கூடிய சோதனையான ஒரு சூழ்நிலையில தான் இந்த தேர்தல் அறிக்கையில நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் கூடிய அன்பான செய்தியை தமிழ்நாடு வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பா டிடி சேனல் சொந்தங்களுக்கும் அன்போடு இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிற நண்பர்களே, விரைவில் நல்ல செய்தி வரும். அதுக்காக பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வந்து அஞ்சு சவுண்ட் நான் வச்சிருக்கேன், எங்களுக்கு தள்ளுபடி சொல்லுங்க சார், அதுல கழிச்சுக்கிட்டு மூணு பவுன் பாக்கி ரெண்டு பவுனை நாங்க எடுத்துக்கலாமா? எல்லாருக்குமே நாங்க சொல்றதுதான், கலைஞர் ஆட்சியில எப்படி வச்சிருந்தோமோ அதே மாதிரி அனைவருக்குமே தள்ளுபடி கிடைக்குங்கிற நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.